சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு மிக மிக முக்கியமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோல சொல்ல போகிறோம் குறிப்பா சில பரிகார ஸ்தலங்கள் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனைக்கு எந்த ஸ்தலம் போகலாம் எந்த தினத்துல என்ன மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தா உங்களுக்கு பிரச்சனைகள் குறையும் இது மாதிரி பல தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம் குறிப்பா கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலாம் இதெல்லாம் கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்கள் கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாமில் பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட்டான நோட்ஸ் இருக்குது டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது ஆல் சிலபஸ்மே கவர் ஆகிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்கள் கிட்ட நோட்ஸ் இருக்குது எஜுகேஷ்னல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள் முக்கியமான விஷயம் நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பெயரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம் ஓபன் பண்ணி பார்த்துக்கோங்க ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு நீங்க ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாவே தெரியும் கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொகேஷன்ல நீங்க பாத்துக்கலாம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இரண்டாயிரத்தி உங்களுக்கு பெஸ்டா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோவில்களுக்கு போயிட்டு வாங்க அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் இந்த கோவிலுக்கு சென்று வருவதனால நீங்க அனுபவிக்கலாம் கடந்த ஐந்து வருட காலமா ஒன்று இரண்டு இல்லை ஐந்து வருட காலமா என்ன தசா புத்தி நடந்தாலும் சரி சுக்கர புத்தியோ சுக்கர தசாவோ நடந்தாலும் சரி உங்க சுயஜாதகத்துல சுக்கரன் உச்சமடைஞ்சிருந்தாலும் சரி ஆட்சியோ பலமோ பெற்றிருந்தாலும் சரி பல வழிகளை ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் மனதளவிலையும் சரி உடல் அளவிலையும் சரி அனுபவிச்சிருக்கீங்க யார்கிட்ட சொல்லி அழறதுன்னு தெரியாம நீங்க பட்ட பாடு மனசுல வடுவா இருக்கும் உங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் சென்றதே பெரிய விஷயம் அவ்வளவு ஒரு சாதனனே சொல்லலாம் அந்த அளவுக்கு பல கஷ்டங்கள் பல துன்பங்கள் பல வேதனைகளை நீங்க சந்திச்சிருக்கீங்க யாருக்குமே நீங்கள் கெடுதல் பண்ணதே கிடையாது ஆனால் பலரால நீங்கள் பட்ட அவமானமும் அசிங்கமும் அதிகம் உங்களுடைய நிஜ லைஃப்பில் நம்பிக்கை துரோகம்ங்கிறத கண்கூடாக பார்த்தவங்க நீங்கள் உங்கள் வளர்ச்சியை தடுத்து உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கேஸு கோர்ட்டுன்னு கூப்பிட்டு போய் நிற்க வச்சாங்க பாருங்க மனசளவில் அசிங்கம்ங்கிறத விட உங்கள் நம்பிக்கையை உடைச்சு உங்களை ஏமாத்தினாங்க பாருங்கள் இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கும் இததான் இவ்வளோ காலமா நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இத்தனைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்மசனி மட்டும் கிடையாது ராகு பகவான் உங்க சுகஸ்தானத்துல இருந்து வாழ்க்கையில சந்தோஷங்கிறதைய உடைச்சி ஒரு பெரிய இழப்பை கொடுத்துட்டார் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்காதா இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இருக்காதா ஒவ்வொரு பயிற்சியும் நமக்கு சாதகமா இருக்காதா ஒரு மாத பலனாவது நமக்கு ஃபேவரா இருக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க அன்பு உள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு படிப்புல பொருளாதாரத்தில் வேலை வாய்ப்புல குடும்பத்துல ஏன் வியாபாரத்துல கூட சரியில்லை இதையெல்லாம் எப்படி சரிப்படுத்தணும் என்ன செய்யணும் பார்த்தா நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க வீடியோல சொல்லக்கூடிய கோவில்கள் அனைத்துமே மகர ராசிக்குரிய பரிகார ஸ்தலங்கள் இந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்க லைஃப்ல ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும் வீடியோல சொல்லக்கூடிய கோவில்கள் எல்லாமே ஏற்கனவே மகர ராசி அன்பர்கள் பிரச்சனைக்குரியவங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து கண்கூடா பிரச்சனை தீர்ந்ததை பார்த்துருக்காங்க அனுபவபூர்வமான கோவில்கள் இது உங்களுக்கு கல்வி செல்வம் சிறப்பாக இருக்கணும் முன்னேற்றம் கிடைக்கணும் படிப்பு நல்லா இருக்கணும் உங்க வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படணும் அப்படின்னா ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் நிச்சயமாக வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு எடுத்து வைக்கணும் உங்க லைஃப்ல பெஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா செல்ல வேண்டிய முதல் ஸ்தலம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் ஆலயம் ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் இந்த கோவில் கும்பகோணத்துல இருக்கு மிக மிக பிரசித்தி பெற்ற சிவாலயம் இது இந்த கோவிலுக்கு சென்று வருவதனால மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை மிக மிக திருப்திகரமாகவும் மிக மிக நேர்மையாகவும் கல்வியில நல்ல வளர்ச்சியும் கண்டிப்பா ஏற்படும் நிறைய பேர் கும்பராசிக்கு மட்டும்தான் கும்பேஸ்வரர் கோவில்னு நினைக்கிறாங்க ஆனா மகர ராசி அன்பர்களுடைய படிப்புல டெவலப் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா கும்பேஸ்வரர் கோவிலுக்கு போனா டெவலப் ஆகும் அடுத்து இரண்டாவது கோவில் அதாவது வேலை வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு அவங்க குடும்பத்துக்காக வேலைக்கு போறாங்க சம்பாதிச்சு வீட்டை காப்பாத்துறாங்க அவங்க படிச்ச படிப்போன்னு வேலை பாக்குறது ஒண்ணு எப்படி இருந்தாலும் சரி குடும்ப பாரத்துக்காக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போறாங்க அந்த காசு தங்குதோ தங்கலையோ மாச கடைசியில ஏதாவது ஒரு கடனை வாங்கி திரு திரும்ப சம்பளம் வந்ததுமே அதை அடைச்சி ஏதோ ஓட்டிட்டு இருக்காங்க சோ இவங்களுடைய வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும் கை நிறைய சம்பளம் கிடைக்கணும் அதே நேரத்துல வியாபாரத்துல பிரச்சனை இல்லாம இருக்கணும் இதுக்காகவே ஒரு கோவில் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய அடுத்த ஸ்தலம் எதுனா சிதம்பரம் நடராஜர் கோவில் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல வேலை கை நிறைய சம்பளம் மனசுல நிம்மதி இந்த மூன்று விஷயங்களும் கண்டிப்பா நடக்கும் அதே நேரத்துல திருமூல விநாயகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அந்த சிதம்பரம் கோவில அவரை வணங்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில் பெரியதொரு முன்னேற்றம் பெரிய ஒரு ஆனந்தம்ங்கிறது கண்டிப்பாக உண்டாகும் இப்போ மகர ராசி அன்பர்கள் இருக்கீங்க உங்களுக்கு திருமணமே நடக்கலை இன்னும் எவ்வளவோ ட்ரை பண்ணியாச்சு ஆனால் திருமணம் நடக்கிற மாதிரியே இல்லை ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகியும் புரிதலே இல்லாமல் இருக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க ஆனால் ப்ராப்ளமோடையே இருக்கு என்னைக்கு நம்ம பிரிஞ்சிருவோமோ அப்படிங்கிற பயம் நிறைய மகர ராசி என்பர்களுடைய மனசுல இருக்கு இன்னமும் சொல்ல போனா மகர ராசிக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறதுல அவங்கள விட்டா வேற யாருமே கிடையாது அடிமைகளை விட மோசமா எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு அதை வெளியில சொல்லாம நம்ம அப்பா அம்மா சந்தோஷமா இருக்கணும் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டாவது இருக்கணும் ஆனா இருந்தாலும் சரி பின்னா இருந்தாலும் சரி ஒத்து போறாங்க பாருங்க அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறணும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு தடைய அமைஞ்சிடக்கூடாது அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா என் முருகன் கோவில் இந்த என்கண் முருகன் கோவிலுக்கு சென்று வருவதால் ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் பலதரப்பட்ட முன்னேற்றங்கள் உண்டாகும் திருமண பாக்கியம் குருபலன் உண்டாகும் குழந்தை பாக்கியம்ங்கிறது ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப முக்கியம் ஏன்னா திருமணமாகி சில வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கும் பல பிரச்சனைகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா தென்காசி மாவட்டம் காசி விஸ்வநாதர் கோவில் இந்த காசி விஸ்வநாதர் சென்று வழிபட்டால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் செல்வங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்து இழந்த மரியாதை ஒருத்தவங்களுடைய மரியாதையை இழந்துட்டாங்க அப்படின்னா அந்த மரியாதையை தரக்கூடிய அமைப்புங்கிறது ஒவ்வொரு மகர ராசிக்கும் தேவையான ஒரு விஷயம் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நரசிம்மர் வழிபாடு செய்கிறதன் மூலமாக ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் இழந்த மரியாதைங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்த ஸ்தலம் உங்களுடைய பொருளாதாரம் வேலை வாய்ப்பு உங்களுடைய வியாபாரம் இதில் முன்னேற்றம் வேணும் ஏன்னா நல்ல தொழில் நல்லா உழைக்கும் தகுதி உடையவங்க மகர ராசிக்காரங்க ஆனா உழைச்சும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது யாருன்னா அதுவும் மகர ராசிக்காரங்க தான் இந்த மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில உழைப்பை தாண்டி முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா உங்க வேலை வாய்ப்பு வெளிநாட்டு கனவா இருக்கட்டும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணுங்கிற நினைப்பு இருக்கட்டும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில முக்கியமான சில விஷயங்கள் வேலை வாய்ப்பு பொருளாதாரம் உத்தியோகம் இது எல்லாத்துலையுமே நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா ஸ்ரீவிஷ்ணம் பூவராக பெருமாள் கோவில் இந்த கோவில் பெரும்பாக்கத்துல இருக்கு இந்த கோவில சென்று வழிபடுவதன் மூலம் வெளிநாடு சார்ந்த இருந்தாலும் சரி உள்நாட்டு வியாபார இருந்தாலும் சரி அது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் அவ்வளவு ஒரு சிறந்த ஸ்தலமா இந்த ஸ்தலம் இருக்கு அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நீங்க அதே மாதிரி வாழ்க்கையில செய்ய முடியாத சில தவறுகளை செஞ்சு அதிலிருந்து வெளியில வரத்துக்கும் மனக்குறைகள் நீங்கவும் உங்களுக்கு ப்ராப்பரா ஒரு வளர்ச்சி காணணும் அப்படின்னா இந்த ஒரு ஸ்தலம் போயிட்டு வாங்க திருநாகேஸ்வரம் கும்பகோணம் பக்கத்துல இருக்க திருநாகேஸ்வரத்துல இருக்க ஒப்புலியப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மகர ராசி என்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிச்சயம் இருக்கும் மிகப்பெரிய திருப்பு மாற்றம் நிச்சயம் இருக்கும் பாசிட்டிவ்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும் உங்க ஜாதகமே டோட்டலா மாறிடும் அந்த அளவுக்கு பவர் இருக்கக்கூடிய கோவில் எதுனா அந்த ஒப்புலியப்பன் கோவில் திருநாகேஸ்வரத்தில் இருக்கு ஸோ மகர ராசி அன்பர்கள் அவசியம் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கிறத கண்கூடாக பார்க்க முடியும் அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்து அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்கள் வாழ்க்கையில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மற்றவங்களும் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் மறந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்